ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. இந்த உலகத்தில் சில இடங்கள் மனித அறிவுக்கும் அறிவியலுக்கும் எட்டாத மர்மங்களை கொண்டவை. அத்தகைய ஒரு இடம் தான் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பிரிந்தாவனத்தின் நிதிவன். இது ஒரு ஆன்மீக அதிசயமாகவே இருக்கிறது. நிதிவனில் ராதாகிருஷ்ணர் தினமும் இரவில் கல்யாணம் செய்கிறார்கள், ராஜலீலை நடத்துகிறார்கள் என்ற நம்பிக்கையுடன் இங்கு உள்ள மக்கள் வாழ்கின்றனர். ஆனால் அதை ஒருவர் கூட காணவில்லை. ஏன் தெரியுமா? ஏனெனில் நிதிவனில் இரவு நேரங்களில் யாரும் செல்ல அனுமதிக்கப்படுவதில்லை. மாலை ஆனவுடன் கோயிலின் கதவுகள் மூடப்படுகின்றன. அதன் பின்னர் என்ன நடக்கிறது என்பது முழுமையான மர்மமாகவே உள்ளது. சிலர் கூறும் வகையில் அங்கு இரவில் தங்கியிருந்தவர்கள் பைத்தியமாகிவிட்டனர் அல்லது காணாமல் போய்விட்டனர் என்பதாய் நம்பப்படுகிறது. மேலும் கோயிலில் இரவில் வைக்கப்படும் தண்ணீர் மற்றும் பிரசாதம் காலை காணும்போது கையால் தொடப்பட்டது போல் இருப்பதையும் பக்தர்கள் சொல்கின்றனர். இந்நிலையிலும் துளசி செடிகள் இரவில் ஜோடியாக இணைந்து நிற்கின்றன என்ற ஆச்சரியமான நம்பிக்கையும் உள்ளது. நிதிவன் ஒரு இடம் மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீக அனுபவம். அங்கு செல்வதாலே ஒரு பரவசம் ஏற்படுகிறது. அந்த அமைதி, மர்மம் மற்றும் பக்தி பாவனை அனைத்தும் மனதை மென்மையாக்கும். இதில் நம்பிக்கை இருக்கிறவர்களுக்கு இது ஒரு தெய்வீக உண்மை போலவே உணரப்படுகிறது. இது அறிவியலால் நிரூபிக்க முடியாத ஒரு மர்மம். ஆனால் பக்தியின் கண்ணால் அது மிக தெளிவாக தெரிகிறது. நிதிவன் ஒரு புனித பயணம், ஒரு உள்ளார்ந்த அனுபவம். ஒரு முறை நீங்கள் பிரிந்தாவனத்திற்கு சென்றால் நிதிவனை பார்ப்பதை விட அதை உணர்வதே மிக முக்கியம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.